மீன்மகள் தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பில் அனா கத்லின் கென்னடியின் தயாரிப்பிலும் கோடீஸ்வரனின் இயக்கத்திலும் வெளியாகவுள்ள கூட்டாளி திரைப்படத்தின் வெளியீட்டுத் திகதி அறிவிக்கப்பட்டது. இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மட்டக்களப்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கூட்டாளி திரைப்படத்தின் வெளியீட்டு திகதி, வெளியிடப்படும் திரையரங்குகள் மற்றும் காட்சி நேரங்கள் போன்றவை படக்குழுவினரால் அறிவிக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விஜயா திரையரங்கில் மாலை ஐந்து மணி, ஆறு முப்பது, எட்டு மணி ஆகிய நேரங்களில் தலா மூன்று காட்சிகளாக காண்பிக்கப்படுவதோடு அதனைத் தொடர்ந்து மாசி மாதம் பதினைந்து, பதினாறாம் திகதிகளில் காலை பத்து முப்பது, மதியம் ஒரு மணி, மாலை ஐந்து மணி ஆகிய காட்சிகளும் காண்பிக்கப்படவுள்ளதென மீன்மகள் தயாரிப்பு நிறுவனத்தின் தயாரிப்பாளர் அனா கத்லின் கென்னடி தெரிவித்தார். இக்கூட்டாளி திரைப்படமானது மீன்மகள் தயாரிப்பு நிறுவனத்தின் இரண்டாவது திரைப்படம் எனவும் சிறுவர்களை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டதாகவும் சிறுவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வண்ணமாகவும் இத்திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தயாரிப்பாளர் தெரிவித்தார். மேலும் இத்திரைப்படத்தின் இயக்குநரான கோடீஸ்வரனும் துணை இயக்குநரான ஷெரோனிட் பிரேம்குமார், மீன்மகள் தயாரிப்பு நிறுவனத்தின் ஸ்தாபகரும் சுவாமி விபுலானந்த அழகியற் கற்கைகள் நிர்வாக பணிப்பாளருமான பேராசிரியர் புளோரன்ஸ் பாரதி கென்னடி போன்றோரும் இவ்வூடக சந்திப்பில் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
இந்த கூட்டாளி திரைப்படமானது எங்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனியினுடைய இரண்டாவது தயாரிப்பாகும். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க சிறுவர்களை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி சிறுவர்களுடைய திறன்களை வெளிப்படுத்தும் வண்ணமாக இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில வந்து எங்களோட படம் இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபனத்துல வந்து பதிவு செய்யப்பட்டு பொது அவைக்காற்று சபை, அதாவது சென்சர் போர்டால வந்து தணிக்கை செய்யப்பட்டு வெளியிடப்பட இருக்கிறது. அதுக்கான எல்லா சட்ட விதிகளுக்கு அமைய சென்சர் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பா எல்லாரும் வாங்க.
மீன்மகள் ப்ரொடக்ஷனில் இருக்கிற வார படங்களில் வந்து சிறுவர்களை மையப்படுத்தி சிறுவர்களுக்குள்ளே இருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வந்து வர வேண்டும் என்ற எண்ணக்கருவில் அவங்க உருவாக்குற படங்களில் நான் இரண்டாவதான படம் கூட்டாளியில் இணைந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி. இந்த படம் உண்மையிலே வந்து நீங்கள் ஒரு மணித்தியாலம் இந்த படத்தை வந்து இருந்து பார்த்து சிரிச்சிட்டு மனமகிழ்ந்து போகக்கூடிய ஒரு படமாக செஞ்சிருக்கிறோம். இதில் நடிச்செல்லாம் சிறுவர்களும் இந்த பெரியார்கள் ஒரு கொஞ்சம் பேரான மூத்த கலைஞர்கள் சவதாசனன், நீ தர்சனா அப்படி கொஞ்சம் பேர் நடிச்சிருக்காங்க. மற்ற முழுதும் சின்ன நடிச்சிருக்காங்க. இவங்களோட வேலை செஞ்ச அனுபவம் பெரிய ஒரு அனுபவம் உண்டு. சிறுவர்களாக தெரியும் வீட்டில் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி அந்த நாற்பத்தொம்பது பேர்களை வச்சுட்டு படம் எடுக்கின்றது எப்படி இருக்குமென்று கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். திறமையான கலைஞர்கள், அதாவது சிறுபிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க, வீடு வந்து சேரும்ன்றதை நிரூபிச்சிருக்கிறாங்க இந்த பிள்ளைகள். இவங்க நடிப்பாக இருக்கட்டும், இவங்கள கலை ஆர்வமாக இருக்கட்டும், அனைத்தும் வந்து கச்சிதமாக இருக்குது. டைமுக்கு இந்த டைமுக்கு வாங்கண்டா ஒரு அஞ்சு நிமிஷம் பிந்தினாலும் சரியாக வந்துடுவாங்க. அதே மாதிரி இதுதான் சீன் இப்படித்தான் இருக்கணும்னு சொன்னால் இல்லை, நான் பேர் குறிப்பிட்டு சொல்லலை, இப்படி இருக்கா அவ்வளோ தலை நான் நிறைய பேரை அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஆனால் இவங்களுக்குள்ள இப்படி இருக்கான்றதை ஆச்சரியப்படக்கூடிய வச்சு அந்த படம். அதே போல் இந்த படங்களில் இது அடுத்த பரிமாணம் என்று சொல்லலாம். இந்த டெக்னிக்கல் விஷயத்துலேயும் கொஞ்சம் மற்ற மற்ற விஷயத்துலேயும் கொஞ்சம் செஞ்சிருக்கிறோம். இதில் வந்து தம்பி ரெண்டு பேர் வந்து ஒன்று சங்கரியன் இசையமைச்சிருக்கிறார். அவர் வந்து இந்த படத்தை வந்து உயிரோட்டி இருக்கிறார் அந்த இசை மூலமாக. அடுத்தது இதை அழகாக ப படம் பிடித்து எடிட் பண்ணி விஎஃப்எக்ஸ் வேலை எல்லாம் செஞ்சிருந்தது தம்பி புஷ்பகாந்த். நீங்கள் படத்தை பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த ஷூட்டிங் ப்ராசஸ் வந்து எப்போவுமே கஷ்டமாக இருக்கல, ரொம்ப ஃபன்னாக எல்லாருமே வந்து சேர்ந்து இங்கே நடித்த காஸ்ட் க்ரூ எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி தான் இந்த ஷூட்டிங்கை செஞ்சு முடிச்சிருக்காங்க. அடுத்த டிரெக்டர் சொன்ன மாதிரி இந்த படம் வந்து இந்த பர்டிகுலர் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜாக இருக்கும். மேக்கிங்லேயும் சரி, இன்னும் பல விஷயங்களும் சரி, நெக்ஸ்ட் ஸ்டேஜாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிப்ரவரி ஃபோர்த் எல்லாருமே ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து கட்டாயம் படத்தை வந்து பாருங்கள். அண்ட் நம்புறேன் இந்த படம் உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். மட்டும் வந்து முதல் படம் தான் என்னுடைய. ஃபஸ்ட் நான் ஸ்க்ரீன் ப்ளே ரைட் பண்ணுறது மட்டும் தான் இந்த படத்துக்கு வந்தேன் நான். அதுக்கப்புறம் டிரெக்டராக வந்து அசிஸ்டன்ட் உள்ள இழுத்துட்டாரு. இப்போ இது ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். உண்மையாக உண்மையாகவே நிறைய விஷயங்கள் கோடி சார் இருந்தும் இந்த ஜேர்னிலேருந்து நிறைய கற்றுக்கொண்டிருக்கேன். ஸோ அது என்னுடைய மற்ற பயணத்துக்கு வந்து நிச்சயம் உதவி செய்யணும்னு நம்புகிறேன்.
இவ்வளவு பிள்ளைகளையும் இவ்வளவு திறமைகளையும் ஒன்றிணைத்து ஒரு மணித்தியாலத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஒரு கான்செப்டை நாங்கள் உண்மையாக யோசிக்க வேண்டிய ஒரு கான்செப்டை தர்ற மாதிரி இந்த படம் வடிவாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. இருக்கிற எங்களோட ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் தங்களோட மேக்சிமம் தங்களோட ஸ்கில்லையும் தங்களோட டேலண்ட்டையும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அனைவரும் வாங்க, கட்டாயம் எங்களுக்கு பெரிய ஊக்குவிப்பை தாங்க, இந்த பிள்ளைகளுக்கான ஆதரவை கொடுங்க. தொடர்ந்துமாக நாங்கள் இதை செய்யணும். அவை இனி வருகின்ற அந்த நாட்களிலும் இந்த பிள்ளைகள் அவ்வளவு பேருடைய திறமைகளையும் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து அவ்வளவத்தையும் ஒரு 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 நல்ல முழு நீ நீள படமாக நாங்கள் எடுக்கணும்ன்றது எங்களுக்கு விருப்பம். அப்போ இந்தியாவிலிருந்து வரக்கூடிய படங்கள் மாதிரி எங்களோட படங்களும் ஒரு மணித்தியாலத்துக்கு மட்டுப்படுத்தப்படாமல் அதுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டரை மணித்தியாலத்துக்கு வார படங்களாக இனி வருகின்ற காலத்தில் இருக்க வேண்டுமெண்டா கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய ஆசை அனைத்துமே எங்களுக்கு தேவை. அவற்றை அனைத்தையும் உங்களிடம் வேண்டி நிற்கின்றோம்.